விசாரிச்சிருந்துருக்கணும், லோக்கல் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கலாம். சார் ஒருத்தன் வந்து சின்ன குழந்தைய அழைச்சிட்டு வந்து ரூம் போட்டிருக்காங்க சார், அதனால லோக்கல் போலீஸ் வந்திருப்பாங்களே. நீங்கள் ஏதோ ஒரு அறந்தாங்கியா இருக்கீங்க, பட்டுக்கோட்டை இருக்கீங்க, மெட்ராஸில் வந்து ரூம் போடுறீங்கன்னா ஒரு மெடிக்கலுக்காக வந்திருக்கிறோம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் இங்கே கண்டினியூவாக டெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னால் அது லாஜிக் இருக்குது. ரூம் போட லோக்கல் ப்ரூஃப் அயனாவரத்துலேருந்து இங்கே ரூம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தந்தையும் குழந்தையும் ஒன்றுமே எதிர்த்து போராட முடியாத உன் குழந்தையை கழுத்து இருப்பது எந்த வகையில் செய்யும்? ஏங்க ஊரா விட்டு பொண்ணை போய் பாலியல் பண்ணிட்டான்னு சொல்லி தவிச்சு பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு 5 லட்ச ரூபா கவர்மெண்ட் அவார்டு பண்ணியிருக்காங்க, அவனை பற்றி குழு கொடுத்தாங்க. அதுக்கே நம்ம ஃபயர் ஆகிட்டு இருக்க நம்ம உன்னுடைய குழந்தையோட கழுத்தை இருக்கிற. அப்போ இதை கம்பேர் பண்ணல ஊரா விட்டு குழந்தைய ஏன் பண்ண மாட்டான்? நீ ரொம்ப தெளிவாக அழகாக அந்த குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ணி டைம் எடுத்து அறுக்கிற. அப்போ நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதை விட அனாதாசிரமத்தில் போட்டிருக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா மீது எனக்கு நிறைய அரசியல் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அந்த அம்மா மேலே ஒரு விஷயம், அது குழந்தை இல்லை, ஒரே ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. அனாதை குழந்தைங்களுக்கு தொட்டில் குழந்தை திட்டம்னு கொண்டு வந்தாங்க. எந்த கட்சியும் அதை எதிர்த்து பேசினாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் இன்றும் குப்பை தொட்டிகளில் எறும்பு மொய்க்க நாய் இழுக்க குழந்தை சிசுக்கள் கிடந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு யாரை குறை சொல்றீங்க?